குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும் தூண்டிற்பொன் மீன் விழுங்கி அற்று. குறள் விளக்கம். வெற்றியே பெறுவதாயினும் சூதாடும் இடத்தை நாடக்கூடாது. அந்த வெற்றி தூண்டிலின் இரும்பு முள்ளில் கோத்த இரையை மட்டும் விழுங்குவதாக நினைத்து மீன்கள் இரும்பு முள்ளையே கவ்விக்கொண்டது போலாகிவிடும். குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து இரண்டு. ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. குறள் விளக்கம். ஒரு வெற்றியை பெற்ற மகிழ்ச்சியில் தொடர்ந்து ஆடி நூறு தோல்விகளை தழுவிக்கொள்ளும் சூதாடிகளின் வாழ்க்கையில் நலம் ஏற்பட வழி ஏது? குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று. உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய் புறமே படும். குறள் விளக்கம். பணயம் வைத்து இடைவிடாமல் சூதாடுவதை ஒருவன் பழக்கமாகவே கொள்வானேயானால் அவன் செல்வமும் அந்த செல்வத்தை ஈட்டும் வழிமுறையும் அவனை விட்டு நீங்கிவிடும். குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு. சிறுமை பல செய்து சீரழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். குறள் விளக்கம். பல துன்பங்களுக்கு ஆளாக்கி புகழைக் கெடுத்த வறுமையிலும் ஆழ்த்துவதற்கு சூதாட்டத்தை போன்ற தீமையான செயல் வேறொன்றும் இல்லை. குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவர் யார் இல்லாகி யார். குறள் விளக்கம். சூதாடும் இடம், அதற்கான கருவி, அதற்குரிய முயற்சி ஆகியவற்றை கைவிட மனமில்லாதவர்கள் எதுவும் இல்லாதவர்களாகவே ஆகிவிடுவார்கள். குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறு. அகடாரார் அல்லல் உழப்பர் சூத்தென்னும் முகடியான் மூடப்பட்டார். குறள் விளக்கம். சூது எனப்படும் தீமையின் வலையில் விழுந்தவர்கள் வயிறார உண்ணவும் விரும்பாமல் துன்பத்திலும் உழன்று வருந்துவார்கள். குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழு. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். குறள் விளக்கம். சூதாடும் இடத்திலேயே ஒருவர் தமது காலத்தை கழிப்பாரேயானால் அது அவருடைய மூதாதையர் தேடி வைத்த சொத்துகளையும் நற்பண்பையும் நாசமாக்கிவிடும்.
குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு. பொருள் கெடுத்து பொய்மேற்கொளி அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. குறள் விளக்கம். பொருளை பறித்து பொய்யனாக ஆக்கி அருள் நெஞ்சத்தையும் மாற்றி துன்ப இருளில் ஒருவனை உழலச் செய்வது சூது. குறள் தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது. உடை செல்வம் ஊனொளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயங்கொளின். குறள் விளக்கம். சூதாட்டத்திற்கு அடிமையாகி விட்டவர்களை விட்டு புகழும் கல்வியும் செல்வமும் உணவும் உடையும் அகன்று ஒதுங்கிவிடும். குறள் தொள்ளாயிரத்து நாற்பது. இழத்தொரு உம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொரு உம் காதற்று உயிர். குறள் விளக்கம். பொருளை இழக்க இழக்க சூதாட்டத்தின் மீது ஏற்படுகிற ஆசையும் உடலுக்கு துன்பம் தொடர்ந்து வரவர உயிர் மீது கொள்ளுகிற ஆசையும் ஒன்றேதான்.